கறி
பாத்தீங்களா? மட்டன் வறுவல்.
இவருக்காக தாங்க எடுத்தோம்.
<laughs>
நேற்று வந்து இவர் விட்டு சாப்பிட்டோம், எனக்கு கஷ்டமா இருந்தது.
ம்.
சரி, இவர் வேலையா இருக்கிற நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சும்மா இருந்தா கூட நம்ம டார்ச்சர் பண்ணலாம். வேலைக்கு போய்க்கிறேன்னு சொல்லும் போது நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. சரி, வேலையை முடிச்சுட்டு வரணும்னு பார்த்தா பத்து மணிக்கு வந்துக்கிறாரு.
<laughs>
சரி பரவாயில்ல, அதுவும் இல்லாமல் வாத்துக்கறி அவருக்கு பிடிக்காது.
ஆமாங்க.
சரி மட்டன் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாரு எனக்கு பிராய்லர் தான் பிடிக்குங்கிறாரு. அப்படின்னா நான் பிராய்லர் எடுத்திருப்பேன், தமிழ் ஒரு கிலோ பிராய்லர் எடுத்திருப்பேன்.
<laughs> ம். நல்லா இருக்குதுங்க.
சரி ஆ விடுங்க, நாளைக்கு கண்டிப்பா நாளைக்கு மிஸ் ஆகக்கூடாது சபரி.
இல்லைங்க. நாளைக்கு நான் வந்துருவேன்.
வெளியே போறோம், நாளைக்கு புளியம்பட்டி போறோம், பிராய்லர் எடுத்து சமைக்கிறோம் இதே அடுப்புல.
ஆ. ஆமாங்க. ம்.
சரியா?
சரிங்க.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க.
டேஸ்டா இருக்குங்களா?
செமையா இருக்குங்க. ம். இங்க பாருங்க. அப்படியே பூ போல வந்திருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க காட்டுறேன்.
ஆமாங்க, சின்ன குட்டிங்க. அவர் சின்ன குட்டி தான் பிடிக்குமாமா, கரெக்டா அவருக்கு தகுந்த மாதிரி சின்ன குட்டியே எடுத்துட்டோம்.
ஆமாங்க. ஆ.
ரொம்ப நிஜம்தானே, அது அந்த மாதிரி அமைஞ்சிருச்சுங்கிற அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம வந்து தேடி போய் கிடைச்சு நாம என்ன வெட்டவா சொன்னோம்?
ஆ. கரெக்டா நான் போனா உரிச்சிட்டு இருந்தாங்க.
கரெக்டா ஒரு சின்ன பார்த்தா சின்ன குட்டியா இருந்தது.
ஆமாங்க.
நான் கேட்டேன், இவருக்கு சின்ன குட்டி ரொம்ப பிடிக்குனாரு. சரி ரைட், சந்தோஷம், எடுங்க, சப்பையிலே எடுத்து போடுங்க நெஞ்சு கறியில அப்படின்ட்டு எடுத்து சமைச்சாச்சு.
ம். <laughs> ஆ டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க.
ம் காய்கறிக்கும் கொஞ்சம் வச்சுட்டோம். இன்னும் நீங்க நிறையாவே இருக்கு, அவளுக்கு கொஞ்சம் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுவோம்.
ம். ம், ம்.
கண்ணு வச்சிடாதீங்க, ஏதோ அப்புறம் நாளைக்கு இது கறி சமைக்க முடியாம போயிட போகுது.
ஆமாங்க. <laughs>
சரியா?
ம்.
நல்ல வேளை மட்டன் சாப்பிடாத சாப்பிட வச்சுட்டோம்.
ஆமாங்க.
நல்லா இருக்குல்ல வறுவல்?
ஆ சூப்பரா இருக்குங்க.
ம் இந்த வடைங்க அது என்னன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே நிறையா மிளகாத்தூள் போட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு வெங்காயம் தொளிச்சு நிறைய போட்டிருக்கிறோம். டேஸ்ட்டு அளவாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் காட்டுக்கு போய் சமைச்சுன்னு வைங்க, வெறும் மிளகா மட்டும் போய் செய்வோம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க. சூப்பரா இருக்குங்க. அன்னைக்கு நம்ம இது சமைச்சோங்க வான்கோழி இது.
ம் தண்ணி வந்து தலைவரே, நாளைக்கு கரப்பழம் போக வச்சோம்னு பாறையெல்லாம் இருக்குதுங்க, பாறையில வச்சு சமைப்பேன்.
ஆ.
நான் பாறை நீ வந்துங்களா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் முறை நம்ம அங்கே ஓவோம், அங்கே ஓவி சமைக்கலாம்.
ஆமாங்க. ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனோங்களா? ஆ. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ.
ஆமாங்க.
ஆ நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பாய். ம்.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாங்க.
பாவம் அவரு ஏங்க இப்படி பண்றீங்க?
<laughs>
நேரம் நாலாயிரம் பேர் பாக்குறீங்க, ஏன் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க?
ஆ.
ஆயிரம் பேர்த்துல நிக்கிறாரு அவரு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேங்க, காசு பணமெல்லாம் போகாது, புண்ணியம் தான் வந்து சேரு.
<laughs>
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
வந்து நாய்க்கு பாரு, நாய் வந்து பாருங்க, அப்படியே ஒரு வாய் சோறு தின்ற சாமி.
<laughs>
ஆ சாப்பிட்றா தாங்க.
ஆ வந்துருதுங்க.
கால பயிர் அது சா சோறுக்கு மட்டும் வருது அது, அதுவும் மனுஷங்களாட்டம் மாறிட்டு வருது.
அது வெளிய வெளிய கத்துச்சுங்க.
நன்றி இல்லாம. ஆ இப்போ வந்துங்க மனுஷனாட்டையும் நாய் மாறிட்டு வருது நன்றி இல்லாம.
ம். ஆ அதாங்க.
நேற்று கமெண்ட்ஸ் பூரா அப்படித்தான் வந்துருந்தது.
ஆ.
எங்க வீட்டு பக்கத்துலயும் நாய் இருக்குதுங்க, சோறு ஓட்டா மட்டும் வருது, அப்புறம் ஓடிடுது, பஸ்ஸா மட்டும் இங்க வருதுங்க, வீட்டு காவ காக்குறது இல்லை.
ஆ. ஆ. <laughs> ஆ.
ஏண்டா சரி.
<laughs> ம்.